இந்த போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால சிவா சிந்து கிட்ட பேசுறதே கிடையாது. சிந்துவை அவாய்ட் பண்ணிட்டே இருக்காங்க. சிந்து சாப்பாடு கொடுத்தாலும் சாப்பிட்றதே கிடையாது. அதனால சிந்து ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க. டாக்டர் ஏன் நம்ம கிட்ட பேசவே மாட்டாங்க? டாக்டரை நான் ஏமாத்தி தான் கல்யாணம் பண்ணேன். அப்படி இருந்தும் டாக்டர் என்ன வெறுத்து ஒதுக்கவும் இல்லை, என்கிட்ட பேசாமல் இருந்ததும் இல்லை. ஆனால் இன்னைக்கு டாக்டர் என்கிட்ட பேசாமல் இப்படி என்னை வெறுத்து ஒதுக்குற மாதிரி பண்ணுறாரு, அதை தான் என்னால் ஏற்றுக்கவே முடியல. இத்தனை நாள் நான் தப்பு பண்ணியிருந்தேன், அப்படி அப்புறம் அப்படியும் எனக்கு தண்டனை அவர் கொடுக்கவே இல்லை. இப்போ நான் பண்ணாத தப்புக்கு இப்படி ஒரு தண்டனை எனக்கு கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு சிந்து அழுகுறாங்க. ஒன்று இந்த பைரவி தான் இதுக்கெல்லாம் காரணம். பைரவி எதுக்காக இப்படி பண்ணா? போலீஸில் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டாம்னு சொல்லியும் அவ பண்ணதுனால தான் இப்போ டாக்டர் என் கூட பேச மாட்டேங்காரு அப்படின்னு சொல்லிட்டு சிந்து நினச்சி நினச்சி அழுகுறாங்க. நான் டாக்டர் எவ்வளோ கஷ்டப்படுத்தியிருந்தா அவர் வாயிலேருந்து இப்படி ஒரு வார்த்தை வந்திருக்கும், அவர் ஏன் இப்படி பேசினாரு அப்படின்னு சொல்லிட்டு சிந்து யோசிக்கிறாங்க. உடனே அவர் எதுக்கு உயிரை விடணும், நான் உயிரை விட்டுறேன், என்னால் தான் அவர் ஒவ்வொரு இடத்துலையும் தலை குனிஞ்சு நிற்க வேண்டிய நிலமை வந்திருக்கு, என்னால் இவ இனிமேல் அவர் அசிங்கப்படவும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு மருந்தை எடுத்து குடிச்சிடுறாங்க. குடிச்சிட்டு மயக்கம் போட்டு கிடக்குறாங்க. அந்த நேரத்தில் சிவா வர்றாங்க. வந்ததும் சிந்து சிந்துன்னு கூப்பிட்டு பார்க்குறாங்க. ஆனால் சிந்து எந்திக்கவே இல்லை. உடனே சிவா இருந்துட்டு என்னாச்சு சிந்து அப்படின்னு சொல்லிட்டு சிந்துவுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. பிறகு தான் சிந்து முழிக்கிறாங்க. உடனே சிந்து எதுக்காக இப்படியெல்லாம் பண்ண, அம்மா எதுக்காக தூக்க மாத்திரை எடுத்து சாப்பிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க டாக்டர் இருந்துட்டு. உடனே நீ தான் டாக்டரே என்கிட்ட பேசவே இல்லையே, அப்படி எதுக்கு நான் உயிரோடு இருக்கணும், அதுவும் இல்லாமல் நான் ஒவ்வொரு இடத்துலையும் உன்னை வந்து தலைகுனிய வைக்கிறேன்ல, உன்னை அசிங்கப்படுத்துகிறேன்ல, அப்படி இருக்கும்போது நான் இல்லைன்னா நீ எந்த இடத்துலையும் தலைகுனிய தேவையில்லைல்ல, அதுக்காக தான் டாக்டரே நான் இப்படி பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்க. இனிமேல் இப்படிலாம் பண்ண பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சிந்துவை அரைஞ்சிடுறாங்க. இனிமேல் அப்போனா நீ என்கிட்ட பேசவே இல்லை டாக்டரே அப்படின்னு கேட்குறாங்க. ச சரி சிந்து, இனிமேல் நான் உங்ககிட்ட பேசாமலாம் இருக்க மாட்டேன், இனிமேல் இந்த மாதிரி காரியம்லாம் பண்ண மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடு அப்படின்னு சிந்து கிட்ட சிவா சொல்கிறாங்க. சத்தியமாக இது மாதிரி பண்ண மாட்டேன் டாக்டரே அப்படின்னு சொல்லிட்டு சிந்துவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.